உங்களை மாதிரி அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து கல்வி அப்படிங்கிற ஒரு விஷயத்துல என்ன மாதிரியான ஜாதக ரீதியான விஷயங்கள் சொல்லும் பொழுது அவங்க ஜாதக கட்டத்துல இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதா இல்லையா அப்படின்னு அவங்க தெரிஞ்சுப்பாங்க இல்லைங்களா?
கல்வி தான் வந்து அடிப்படை வாழ்க்கைக்கே. வாழ்க்கை என்பது ஒரு 4 சுவத்துக்குள்ளார முடிகிறதல்ல. படிக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு பெரிய கான்ஃபிடென்ஸ் வருங்க. தன்னம்பிக்கை என்பது ரொம்ப அவசியம் வாழ்க்கைக்கு. அது இருந்ததுனால தான் நாம் எதையும் எதிர்த்து போராட முடியும்.
இப்போ வந்து நிறைய பேரண்ட்ஸ் வந்து அவங்களோட குழந்தைங்களோட படிப்புக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க படிக்க வைக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து ராசி கட்டத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படிங்கும் பொழுது அது எப்படி சரி பண்ணுறது? இப்போ நவாம்சம் கட்டம் நீங்கள் இதுக்கு ரெஃபரன்ஸ் எடுத்துப்பீங்களா?
அப்சல்யூட்டாக நவாம்சம் பார்க்கணும். நவாம்சம் பார்க்காம ஒரு ஜோதிட பலன் சொல்லவும் கூடாது. நவாம்சத்தில் இந்த 4 குடையவனின் பொசிஷன் என்ன, புதனின் பொசிஷன் என்ன, இதை பார்க்கணும்.
Astro Tamil அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம், ஆன்மீகம், வாஸ்து, நியூமராலஜி அப்படின்னு பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட Dr. Ganeshan அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
Astro Tamila நேயர்களுக்கு எனது மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே இந்த கல்வி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்பவே அத்தியாவசியமாயிடுச்சு. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இப்போ சொத்து இருந்தால் போதும் அவங்களோட வாழ்க்கையை எப்படியோ வந்து கடத்தி கொண்டு போயிடுவாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் கல்வி அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இப்போ காசு பணம் வந்து கல்வி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு அப்படின்னா எப்போ வேணாலும் சம்பாரிச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷன் வந்து இப்போ நிலவிட்டு இருக்கு இல்லைங்களா? ஸோ இப்போ இந்த ஜென்ரேஷனுக்கும் சரி அடுத்த ஜென்ரேஷனுக்கும் சரி இந்த கல்வி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உங்கள் வாயால் சொன்னீங்க அப்படின்னா அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களை மாதிரி அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து கல்வி அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் என்ன மாதிரியான ஜாதக ரீதியான விஷயங்கள் சொல்லும் பொழுது அவங்க ஜாதக கட்டத்தில் அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதா இல்லையா அப்படின்னு அவங்க தெரிஞ்சுப்பாங்க இல்லைங்களா? ஸோ உங்களோட கருத்துக்கள் சார்.
இந்த கல்வி தான் வந்து அடிப்படை வாழ்க்கைக்கே. அது இல்லாத நாம் என்ன பண்ண முடியும்? நம்ம தொழிலை விடுங்க, தொழிலை அப்பா அம்மா தொழில் செய்கிறாங்க, ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு வாழ்க்கையை ஓட்டிகிட்டு போயிடலாம். பட் எதிர்நீச்சல் போட்டாலுமே வாழ்க்கை என்பது ஒரு 4 சுவத்துக்குள்ளார முடிகிறதல்ல, சேர்ந்து போகக்கூடிய ஒரு சமாச்சாரம் வாழ்க்கை. அப்போ நீங்கள் அறிவு என்பது தானாக இருந்துதான் ஆகணும் கொஞ்சமாவது. அப்போ நமக்கு வந்து ஏதாவது படிக்கணும், நான் யார் என்பதை வெளியுலகத்துக்கு தெரிவிக்கணும். ரெண்டாவது, இந்த படிக்கிறதுனால உங்களுக்கு ஒரு பெரிய கான்ஃபிடென்ஸ் வருங்க. தன்னம்பிக்கை என்பது ரொம்ப அவசியம் வாழ்க்கைக்கு. அது இருந்ததுனால தான் நாம் எதையும் எதிர்த்து போராட முடியும். 140 கோடி ஜனங்கள் இப்போவே வந்துட்டாங்க. இன்னும் வர சந்ததிகள்லாம் எப்படி எதிர்த்து போராடுங்கிறது தெரியல.
ஆமாம், சர்வைவ் ஆகிறதே கஷ்டம்.
அதுவும் இந்த ஏஐ வந்த பிற்பாடு இன்னும் அன்எம்ப்ளாய்மெண்ட்டு, ஐடியில் இருந்தவங்களாம் ஓஹோ ஆஹோன்னு இருந்தாங்க. இன்றைக்கெல்லாம் ரெட்ரெச்மெண்ட்டு ரொம்ப காமனாக போயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்டில் நமக்குன்னு என்ன கல்வி கடவுள் கொடுத்துருக்காரு, நாம் எப்படி வாழணும், அதற்கு நமக்கு கல்வி எந்த விதத்தில் உபயோகப்படுத்த போகுது, நமக்கு கொடுத்த பிராப்தம் என்ன, பிராப்தம் என்பது கடவுள் நமக்கு கொடுத்தது அந்த வரம், அது நமக்கு இருக்குதா என்பதை நாம் இப்போ கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். அதுதான் இந்த கல்வியை பற்றிய ஒரு இன்ட்ரோ.
சாதாரணமாக ஜாதகத்தில் வந்து கல்வி என்பது 2ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடம், 9, 11, 12 கூட சொல்லப்படுகிறது. இந்த 2ஆம் இடத்தை எதுக்கு சார் கல்வின்னு சொன்னாங்க அப்படின்னா, குழந்தை பிறந்த உடனே முதல்ல போடுறது அம்மாவிட்ட இருந்து கேட்குறது தான். குழந்தையின் அழுகுறை வாயிலிருந்து வருது. அந்த வாய் என்பது சொல்லக்கூடியது 2ஆம் இடம். அம்மா தான் கூடவே இருந்து எல்லாமே சொல்லித்தராங்க. குழந்தைய வளர்த்துறது அப்படிங்கிறது எல்லாமே அந்த பருவத்தில் வந்த உடனே அது ஸ்கூலுக்கு அனுப்புறது, அந்த ஸ்கூலில் அடித்தோ துரத்தியோ பாசத்தோடவோ எப்படியோ ஒன்று. நம்மளாம் இப்போ எல்கேஜிக்கெல்லாம் போயிடுச்சு, ப்ரீகேஜியெல்லாம் வந்துடுச்சு. அதனால் அங்கே அந்த குழந்தை போய் பழகணும் இல்லைங்களா? அந்த பழகிறதுக்கு அந்த 3ஆம் இடம்னு சொல்லக்கூடியது ஒரு லிங்க் ஆகுது படிப்பில். எப்படின்னா, அந்த 3ஆம் இடம் தான் சகோதரத்துவம். அந்த குழந்தை எல்கேஜிக்கு போகிறப்பவே அம்மாவின் கட்டாயத்தினாலேயோ எதனாலேயோ அது உள்ளார போகுது. ஒரு 4-5 நாளைக்கு தான் அப்படி இருக்குது. அப்புறம் பார்த்தோம்னா அந்த பியர்ஸ் எல்லாம் பார்த்த உடனே ஆகா நம்மளை போலவே நிறையா இருக்காங்களேன்னு ஒரு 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 அட்டாச்மெண்ட் அது மேலே வந்துடும் அந்த குழந்தைங்க மேலே. அப்போ முதல் முதல்ல ஆரம்ப கல்வி அங்கே தான் தொடங்குது, அந்த 3ஆம் இடமும் 2ஆம் இடம். இப்படி தான் கல்வியோட பொசிஷனே மாறிக்கிட்டே வருதுங்க. இந்த 2ஆம் இடம் என்பது ஆரம்ப கல்வி. ஸோ நாம் சொல்கிற மாதிரி சொன்னால் ப்ரீகேஜிலேருந்து நீங்கள் வந்து ஒரு 6ஆம் கிளாஸ் வரைக்கும் நீங்கள் சொல்லலாம், அல்லது எலிமெண்ட்ரி ஸ்கூல் முடிகிற வரைக்கும்னு சொல்லலாம். பலரும் பல விதமாக சொல்கிறாங்க. அப்போ 2ஆம் இடம் என்பது நாங்கள் சொல்கிறது +2 வரைக்கும். +2 வரைக்கும் அதை குறிப்பது 2ஆம் இடம் தான். அதற்கு மேலே காலேஜ் போகிறோம், யூனிவர்சிட்டி டிகிரின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த காலேஜ் லெவலுக்கு போகிறது 4ஆம் இடம். இந்த 4ஆம் இடம் என்பது அதற்கு மேற்படி ஸ்கூலுக்கு முடித்து அதுக்கு மேலே யூனிவர்சிட்டி கல்வி இதுக்கு அதை சார்ந்த மேற்கொண்டு படிப்பதற்காக கொடுக்கப்படுகிறது. இந்த 5ஆம் இடம் எதை குறிக்கிறது? 5ஆம் இடம் குறிப்பது ஜோதிடத்தில் புத்தி, புத்திசாலித்தனம். மற்ற சமாச்சாரம்லாம் கல்விக்கு சம்மந்தம் இல்லை. புத்தி, புத்திசாலித்தனம். அப்போ ஒரு டிகிரி வாங்கிடுறாரு, அதான் 4ஆம் பாவம். அது எந்த ஃபீல்டாக வேணாலும் இருக்கலாம். அந்த டிகிரிக்கு மேலே நம்மளால் படிக்க முடியுமா அப்படிங்கிறத நிர்ணயம் பண்ணுவது 5ஆம் பாவம். எனக்கு என்ன அறிவு இருக்குது, என்னுடைய எண்ணங்கள் என்ன, 5ஆம் பாவங்கிறது எண்ணங்கள். ஸோ என்னுடைய ஆசை அபிலாசை என்ன என்பதை அந்த ஜாதகர் நிர்ணயம் பண்ணிக்கிறார். அது ஆக்சுவலாக அந்த பேரண்ட்ஸ் அவங்களுக்கும் தெரியணும். அப்போ அந்த குழந்தை பெரியவனாயிட்டான், 17 18 வயசு வந்துட்டான், அதுக்குன்னு ஒரு ஆம்பிஷன் இருக்கும். அந்த ஆம்பிஷனை குறிப்பது 5ஆம் பாவம். அதை நாம் வந்து ஜோதிடத்தில் கல்வியோடு நம்ம ரிலேட் பண்ணணும். அடுத்தது பார்த்தோம்னா ஒரு டிகிரி வாங்கிட்டேன், அதுக்கு மேலே படிக்கலாம். அந்த படிக்கலாம் அப்படிங்கிறத நிறுத்துறது தான் 5ஆம் பாவம். அதுக்கு மேலே படிக்கலாம், உனக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு முடிவு பண்ணது 9ஆம் பாவம். ஸோ 9ஆம் பாவம் தான் பிஜி குறிப்பது, போஸ்ட் கிராஜுவேஷன். யூஜிக்கு மேலே எந்த ஃபீல்டாக இருந்தாலும் சரி, அடிஷ்னல் டிகிரி, அதாவது உயர்கல்வி, அதை குறிப்பது 9ஆம் பாவம். அது ஏன் 5க்கு 5ஆம் பாவம்? பாவத் பாவப்படி 5ஆம் இடத்தின் எண்ணத்தை அந்த பூர்த்தி செய்வது 9ஆம் பாவம். அப்போ 9ஆம் பாவம் என்பது உயர்கல்வி, போஸ்ட் கிராஜுவேஷன். சரி, அது முடித்த பிற்பாடு அடுத்தது அந்த வீடு என்னது? 10ஆம் வீடு. ஸோ ஒரு சிலருக்கு தொழிலுக்கு வழிகாட்டும், ஒரு சிலருக்கு 11ஆம் பாவம் என்பது அதற்கு மேலே ஆய்வு செய்யக்கூடியது, ரிசர்ச், எம்ஃபில், பிஹெச்டி, இந்த மாதிரி அது வழிகாட்டும். சில சமயம் 11 தவிர்த்து 12ஆம் இடமும் நமக்கு ஜோதிடத்தில் கல்விக்காக வரும். அது என்ன அப்படின்னா தானாகவே ரிசர்ச் பண்ணுறது, ரிசர்ச் பண்ணி புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க இல்லைங்களா. அது குறிப்பாக இந்த ஐடியில், ஸ்பேஸ் டெக்னாலஜி, அக்ரிகல்ச்சரில் கூட ஹைப்ரிட் வெரைட்டியெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, இது எல்லாமே 12ஆம் இடத்தோட ரிலேட் ஆகுது. ஸோ நமக்கு ஆவரேஜாக நாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா 2, 4, 9, 11, இந்த 4 தான் நமக்கு போஸ்ட் கிராஜுவேட் வரைக்கும். அதுக்கு மேலே எம்ஃபில், பிஹெச்டி எது வேணாலும் நிறுத்திக்கலாம். ஸோ இப்போ 2ஆம் இடம் இதை வந்து காலபுருஷனுக்கும் பார்க்கணும், லக்கணத்துக்கும் பார்க்கணுங்க. எப்பவுமே அது ஒரு ரொம்ப முக்கியமானது. காலபுருஷனுங்கிறது பிரபஞ்சம். பிரபஞ்சம் என்பது ஸ்டார்ட்ஸ் வித் மேஷம். மேஷத்திலேருந்து ஆரம்பிக்கிறது தான் பிரபஞ்ச சார்ட்டு. மேஷம் என்பது 1ஆம் வீடு. ஸோ 2ஆம் வீடு ரிஷபம். இப்படி 12 ராசிகளும் 12 வீடுகளாக வரும். லக்கணத்துக்கு 2ஆம் இடம் எல்லாமே இந்த லக்கணம் தாங்க. லக்கணமும் லக்னாதிபதியும் வலுத்திருந்தால் தான் எதையுமே சேலஞ்சாக நாம் எடுத்துக்கிட்டு வெற்றி அடைய முடியும். லக்னாதிபதி வலுவாகவும் lagnam வலுவாகவும் இருந்ததுன்னு வைங்க, 4ஆம் இடம் கொஞ்சம் வீக்காக இருந்தால் கூட நான் வந்து ஏன் படிக்க முடியாதுன்னு அது தண்டு கட்டிக்கிட்டு அதை போய் ஜெயிக்க வச்சிடும். அந்த மாதிரி lagnam எப்பவுமே எந்த ஒரு ஃபீல்டுக்குமே lagnam லக்னாதிபதி சிறப்பாக இருக்கும் ஒரு ஜாதகத்தில். இல்லைன்னா பேஸே அங்கே வீக்கு. அந்த ஜாதகரோட கல்வி எல்லாமே நீங்கள் வந்து அதை பேஸ் பண்ணியே நம்ம அளவுகோல் வச்சிடலாம். அப்படி இருக்குதுங்க. அப்போ லக்கணத்துக்கு 2ஆம் பாவம்னு நாம் பார்க்குறப்ப அந்த 2ஆம் பாவம் அடிப்படை கல்வி. ஸோ அது என்ன ராசின்னு நாம் பார்க்குறோம், அந்த ராசி அதிபதி யாருன்னு பார்க்குறோம். அந்த ராசி அதிபதி குறிக்கக்கூடிய கல்வி பிற்காலத்தில் நமக்கு வருமா என்பதை 4ஆம் பாவம் உறுத்தும். இப்போ நான் வந்து மிதுன லக்கணம்னு வச்சுக்கலாம். மிதுன லக்கணம் இந்த 2ஆம் பாவம்னு பார்க்குறப்ப அது சந்திரனுடைய வீடு. ஸோ சந்திரன் வீடு, சந்திரன் கல்விக்கு அதிபதி தான். 2ஆம் வீடு நல்லா இருக்கணும், 2ஆம் அதிபதி சந்திரனும் நல்லா இருக்கணும் இந்த ஜாதகத்தில். அப்போ நல்லா இருக்கணும்னா என்ன சார்? ஸோ லக்கணாதிபதி இந்த 2 குடையவன் 2ஆம் இடத்துலேயே இருந்ததுன்னா அந்த 2ஆம் இடம் வலுப்பெறுகிறது. அந்த 2ஆம் வீட்டை குரு, புதன், சுக்கிரன் போன்ற சுபக்கிரகங்கள் பார்த்ததுன்னா அந்த இடம் சிறப்பு பெறுகிறது. இந்த 2ஆம் இடத்துக்கு பாபகர்த்தாரி தோஷம் இல்லாமல், தீய கிரகங்களின் சேர்க்கையோ பார்வையோ இல்லாமல் சுபகர்த்தாரி யோகம் இருந்ததுன்னா, சுபகர்த்தாரி யோகம்னா அந்த 2ஆம் இடத்துக்கு லக்கணத்திலையும் 3ஆம் இடத்துலையும் சுப கிரகங்கள் இருக்குது, இயற்கை சுபக்கிரகங்கள். அந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி சில விதிகள் படி அந்த லக்கணத்துக்கு 2ஆம் இடம் வலுப்பெறுகிறது. 2ஆம் அதிபதி தன்னுடைய வீட்டிலேயே இருந்ததுன்னா அது வீடும் வலுப்பெறுகிறது, 2 குடையவனும் வலுப்பெறுகிறார். இந்த மாதிரி இருந்ததுன்னா இவருக்கு ஜஸ்ட் லைக் that அவர் போயிட்டே இருப்பார் +2 வரைக்கும் வித்தவுட் எனி பிரேக். அந்த மாதிரி ஒரு இதை கொடுப்பாருங்க. இந்த 4ஆம் இடம்னு சொல்லக்கூடியது இந்த அடிப்படை எப்படி இருக்குங்கிறத பேஸ் பண்ணி அவருக்கு 4ஆம் இடம் அமையும். இந்த 4ஆம் இடம் தான் உங்களுக்கு எதை சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு அறிவை கொடுக்கிறது. அப்போ இந்த 2ஆம் இடத்துல யார் தொடர்பு கொள்கிறார்கள் அடிப்படையிலேயே. இப்போ நான் உதாரணத்துக்கு சொன்னேன், இப்போ மிதுன லக்கணம்னு எடுத்துங்க. மிதுன லக்கணத்துக்கு 2ஆம் இடம் கடகம். ஸோ கடகத்தின் அதிபதி சந்திரன். இப்போ இந்த சந்திரன் என்ன நிலையில் இருக்கார் அதை நாம் அவசியம் பார்க்கணும். சந்திரன் 6, 8, 12 இருந்தாருன்னா வீக் ஆகிட்டார். சந்திரன் தேய்பிறை சந்திரனாக இருந்தால் வீக் ஆகிட்டார். இந்த மாதிரி நாம் அதனுடைய இதை பார்க்கலாம். பாவக்கிரகங்கள்னு சொல்கிறது என்னங்க? சனி, செவ்வாய், ராகு, கேது.
சூரியன், இந்த 5 பாவக்கிரகம். இந்த 5ல் சூரியனை கூட நாம் 50-50 அதை விட்டுறலாம். ஸோ இந்த சனி, செவ்வாய், ராகு, கேது இவர்கள் தொடர்பு கொண்டார்கள்னால் ரெண்டாம் இடத்துக்கு அந்த ஆரம்ப கல்வியே அடிபட்டு போகும். அந்த பையனாலேயோ அந்த குழந்தையினால் +2 வரைக்கும் படாத பாடுபட்டு தான் அவர் தாண்டுவார். இப்போ கவர்மெண்ட்டு கொடுக்குற சலுகையினால் 10வது வரைக்கும் ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரி தான் அவன் 10வது முடிப்பானே வெளியே அவர் அறிவுபூர்வமாக வரமாட்டார். இதுதான் வந்து ரெண்டாம் இடத்துல சமாச்சாரங்க. இப்போ ரெண்டாம் இடத்துல பாவக்கிரகங்கள் இருந்தாலும் 2ல் செவ்வாய் இருக்குது. இப்போ மிதுன லக்கணம் பேசணும். 2ல் செவ்வாய் இருக்கிறப்ப செவ்வாய் அங்கே நீச்சமாக இருக்கிறார், பலமிழந்த நிலையில் இருக்கிறார். அப்போ ரெண்டாம் இடத்தை கண்டிப்பாக பாதிப்பார். ஆனால் அந்த ரெண்டு கூடிய சந்திரனே பார்த்தாருன்னு வைங்க, அந்த வீட்டை நல்லிஃபை, ஸோ தோஷம் இல்லை. அந்த பையன் சுலபமாக அவர் +2 வரைக்கும் வந்துடுவார், நல்ல மார்க்கோடு வருவார். அதுவும் அந்த குருவின் பார்வையும் குருவின் சேர்க்கையும் அங்கே வந்துருச்சு, தொடர்பு வந்துருச்சுன்னா, இந்த தொடர்புங்கிறதுக்கு என்னென்னா பார்வை, சேர்க்கை, நட்சத்திர கான்டாக்ட். இப்போ நான் சொன்னேன், இப்போ கடகம் ரெண்டாம் வீடுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த கடகத்தில் குருவின் நட்சத்திரம் இருக்குங்களா, புனர்பூசம் 4ஆம் பாதம் இருக்குது. அப்போ அந்த வீட்டின் சனி சந்திரன் 4ஆம் இடத்தோட நிற்கிறாருன்னு வைங்க, கண்டிப்பாக அவருக்கு அற்புதமாக.
ஸோ இப்போ வந்து கல்வி சிறந்து கிடைக்கணும் அப்படின்னா ஆசிரியர்களும் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கணும் இல்லைங்களா? ஸோ கல்வி நல்லபடியாக உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஜாதக அடிப்படையில் இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ வந்து ஒரு சில குழந்தைங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா சின்ன வயசில் வந்து நல்லாவே படிக்க மாட்டாங்க. ஆனால் ஹையர் ஸ்டடீஸ் போக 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 நல்லா படிக்கணும், ஃப்யூச்சர் நம்ம கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அப்படியே மாறுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கிரகங்களோட இதா இல்லை தசா புத்திக்கு ஏற்ற மாதிரி அது பலன்கள் மாறுமா? ஸோ இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, ரெண்டாம் இடத்துல ஒரு பாவ கிரகம் இருந்தது. ஆனால் அந்த வீட்டின் அதிபதி அந்த வீட்டையே பார்த்ததுனால அந்த வீடு பலம் பெறுகிறதுன்னு சொன்னேன். அப்போ ரெண்டில் இருக்கிற பாவ கிரகம் ஒன்றுமே பண்ணாதா? பண்ணத்தானே செய்யும். அப்போ அதனுடைய குவாலிட்டி என்ன, அதனுடைய அது என்ன சிக்னிஃபிகேஷன்ஸ்னு சொல்லுவோம், அதனுடைய காரகத்துவம்னு சொல்லுவோம். புரிகிற மாதிரி சொன்னால் அதனுடைய காரகத்துவம் என்ன? அவர் ஒரு பாவி, நேச்சுரல் பாவி. ஸோ அவர் 75% தீய கிரகம், 25% தான் நல்லவர்னு சொல்லப்படுகிறது. அப்போ அவர் தீயவராக இருக்கிற தான் நின்ற வீட்டின் பலனை கெடுப்பார். ஆனால் அதை நியூட்ரலைஸ் பண்ணுறது அந்த வீட்டின் அதிபதியின் பார்வை. அப்போ நான் சொல்ல வர்றது என்னங்கன்னா, ஆரம்பத்தில் இவர் நிதானமாக தான் போவார், அவுட்ஸ்டாண்டிங்காக வர முடியாது அப்படின்னு அர்த்தம். அதாவது உயர்கல்விக்கு வர்றப்ப, கல்லூரி படிப்புக்கு வர்றப்ப அவருக்கு என்ன தசை வருகிறதோ அந்த தசை மாற்றங்கள் கண்டிப்பாக அதை எலிவேஷனையோ அல்லது டிப்ரெஷனையோ தரும். இந்த லக்கணத்துக்கு ஒரு சுபக்கிரகம்னு சொல்லக்கூடியது 5 9 4 7 10 புதன். இவர்கள் வந்து 4ஆம் அதிபதிக்கு லிங்க் வர்றப்ப தொடர்பு கொள்ளும் பொழுதோ அல்லது புதன் லக்கணத்திலிருந்து கேந்திரம் பெற்று இருந்தாலோ கண்டிப்பாக அவருக்கு மேல் படிப்பு சுலபமாக போகும். குருவோட லிங்க்கு சேர்ந்துருச்சுன்னா சூப்பர். குரு ஆக்சுவலி 4ஆம் இடத்துல இருக்காருன்னு வைங்க, குரு என்பது 100% பியூர். அவர் உயர்ந்த கல்வியை தரக்கூடியவர். குருன்னே பேர். அதனால் அவர் எல்லாமே அறிந்தவர்னு அர்த்தம். அதனால் யாருக்கு குரு நாளில் இருக்கிறாரோ அவர் எல்லாமே அறிந்தவர் என்று சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சுக்க விரும்புவாங்கங்க. எதை தொட்டாலும் படிக்கணும், அதை தொட்டு தெரிஞ்சுக்கலாமே, இதை தெரிஞ்சுக்கலாமேங்கிற ஆர்வம் அவங்கள அடக்க முடியாதுங்க. எங்கெங்கே அவங்கள எக்ஸ்போஸ் ஆகுறாங்களோ அதை பற்றி எல்லாமே தெரிந்து கொள்ள தூண்டுவது இந்த குரு நாளில் இருக்கிறது. ஸோ ஒருத்தர் குரு நாளில் இருந்தாவோ, புதனோடு சேர்ந்து இருந்தாவோ, அல்லது புதன் வீட்டில் குரு இருந்தாவோ, அல்லது குரு அட்லீஸ்ட் பார்வையாவது செலுத்தினாவோ, அது நீச்ச பார்வையாக இருக்கட்டும், எந்த பார்வையாக வேணாலும் குருவுக்கு பார்வை பார்வை தான், அளவுகோல் மாத்திரம் குறையும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எந்த பிரேக்கும் வராதுங்க. ஆனால் தீய கிரகத்தின் பார்வை சனி ராகு கேதுவின் தொடர்பு அந்த புதனுக்கோ அல்லது அந்த நாலாம் இடத்துக்கோ இருந்ததுன்னா தடுமாற்றம் தான்.
ஒரு லேக் இருக்கும்.
ஆமாம், எஜுகேஷனல் கேரியரில் பிரச்சனை இருக்கும்.
இப்போ வந்து நிறைய பேரண்ட்ஸ் வந்து அவங்களோட குழந்தைங்களோட படிப்புக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க படிக்க வைக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து ராசி கட்டத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படிங்கும் பொழுது அது எப்படி சரி பண்ணுறது? இப்போ நவாம்சம் கட்டம் நீங்கள் இதுக்கு ரெஃபரன்ஸ் எடுத்துப்பீங்களா? ஸோ இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
எப்பவுமே ஜாதகத்தை பார்க்குறதே நவாம்சம் பார்க்காம முடிக்கக்கூடாதுங்க. அதையும் நம்ம அப்படியே ஓரக்கண்ணால் பார்த்துக்கணும். எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களுக்கு நிறையா பேர் பார்க்க மாட்டாங்க. காரணம், ராசிலேயே அது இருக்கிற நட்சத்திர பாதம் நமக்கு தெரியுது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அது எங்கே இருக்குன்னு நமக்கு தெரியும். அல்லது நமக்கு இந்த இடத்துல கொஞ்சம் தடுமாற்றம் வந்ததுன்னா நவாம்சத்துக்கு போகிறவங்களும் இருக்காங்க. அப்சல்யூட்டாக நவாம்சம் பார்க்கணும். நவாம்சம் பார்க்காம ஒரு ஜோதிட பலன் சொல்லவும் கூடாது. இப்போ நாலாம் இடம் நாம் சொல்லிட்டோம். இந்த நாலாம் இடத்துக்கு அதிபதி யார்? ஒரு ஜாதகத்தை வச்சுக்கலாம். இந்த புதனை நாம் வச்சுக்குவோம். மிதுன லக்கணம். அந்த நாலுக்குடையவர் புதன் எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். நாலாம் அதிபதி லக்கணத்தில் இருந்தால் அவரோட வீடு, அது சூப்பர். நாலாம் இடத்துக்கு 10ஆம் இடம் லக்கணம். நாலாம் இடத்துலையே இருக்கார். அது அவருக்கு உச்ச வீடு, மூல திரிகோண வீடு, ஆட்சி வீடு. எதை வேணாலும் படிப்பாருங்க. எல்லாத்துலேயுமே சூப்பராக வருவார். அவருக்குன்னு கொடுக்கப்பட்டுள்ள ஃபீல்டு என்னங்க? கணிதம்.
ஓகே
ஸோ கணிதத்தை நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணிங்கன்னா ஆடிட்டிங், அக்கௌண்டிங், ஸ்டாட்டிஸ்டிக்ஸு எல்லாமே வரும். இன்னும் ஜோதிடம், லா எல்லாமே வரும் அதில். ஸோ அவரால் என்னால் முடியாதுன்னு சொல்லவே முடியாது. அந்த மாதிரி அவர் இஷ்டப்பட்டது தான். அந்த இஷ்டப்பட்டதுன்னு சொல்கிறது ஐந்தாம் பாவம் அங்கே வந்துடும், தான் விரும்பியது அப்படிங்கிறது.
okay ஓகே.
நவாம்சத்தில் அங்கே போய் மீனத்தில் உட்காந்துருந்தாருன்னா க்ளோஸ். ஸோ ஆரம்பத்தில் பார்த்தா பையனை கொண்டு போய் சேர்த்துவாங்க. போக போக பார்த்தோம்னா அவனுக்கு படிப்பில் அக்கறை இல்லாமல் போய் அவன் ஃபெயிலியர் ஆகிடும். ஆக அதையும் நாம் பார்க்கணும். நவாம்சத்தில் இந்த நாளுக்குடையவனின் பொசிஷன் என்ன, புதனின் பொசிஷன் என்ன, இதை பார்க்கணும், கண்டிப்பாக பார்க்கணும். இது வந்து டிசைட் பண்ணுது கண்டிப்பாக. அது அவருடைய அகடமிக் கேரியரை டிசைட் பண்ணக்கூடிய ஃபேக்டர்ஸ், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை.
ஸோ இப்போ வந்து நிறைய காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுறாங்க இல்லைங்களா சார்? இதெல்லாம் வந்து எப்படி நீங்கள் கணிக்கிறீங்க? இப்போ வந்து கோச்சார சந்திரன் அந்த மாதிரி அடிப்படையில் கணிக்கப்படுதா? ஏன்னா இப்போது ஒரு எக்ஸாம் எழுத போகிறாங்க, அந்த அன்னைக்கு வந்து அவங்களுக்கு அந்த நாள் வந்து சரியா இருக்கணும் அப்படிங்கும் பொழுது நீங்க அந்த கணிப்பெல்லாம் எப்படி பார்க்குறீங்க சார்?
இப்போ எங்கிட்ட வந்து doctor க்கு நீட் பரீட்சை எழுதுங்க அப்படின்னு சொன்னால் நான் என்ன பண்ணுவேன்? ஒரு உண்மையான ஜோதிடர் என்ன பண்ணுவார்? அவனுக்கு முதல்ல மெடிக்கல் ஃபீல்டுக்கு பிராப்தம் இருக்கான்னு நான் பார்க்கணும். பிராப்தம் இல்லாமல் உட்காந்துக்கிட்டு 4 attempts 5 attempts இருந்துக்கிட்டு கடைசியில் ஒன்றுமே எனக்கு வேண்டான்னு உட்காந்துக்கிட்டு அப்பா செஞ்ச தொழிலை பார்த்துக்கிட்டு இருக்கிறது.
ம் ம்
இது காரணம் என்னென்னா, ப்ராப்பர் கைடன்ஸ் நாம் கொடுக்கறதில்ல. It is our fault. But நாம் என்ன சொன்னாலும் அவங்க கேட்க போகிறதில்ல. இன்றைக்கி வசதியானவங்கெல்லாம் இல்லை இல்லை நான் பணம் கொடுத்தா அது கொண்டு போய் சேர்த்துவேன்னு முண்டு கட்டுறப்ப நாம் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. பட் நான் சொல்கிறது யதார்த்தமான ஜோதிடம். இது முதல்ல அதை பார்க்கணும், ஜாதகருக்கு பிராப்தம் இருக்கான்னு. ரெண்டாவது தசாபுத்தி ஆப்ரேட் பண்ணுதா, தசாபுத்தி சம்மந்தம் இல்லாமல் ஒரு காரியம் நடக்காது. மூணாவது கோச்சாரம், கோச்சாரத்தில் அவனுக்கு கிரக நிலை சரியாக இருக்கிறதா. இந்த மூணையும் நாம் பார்த்துட்டோம்னா கண்டிப்பாக எந்த பலனையும் சொல்ல முடியும். அது படிப்பாகட்டும், தொழிலாகட்டும், வேறு எந்த சமாச்சாரமாகட்டும், இந்த மூணு தான் அடிப்படைங்க. இந்த பலன்னு நிர்ணயம் பண்ணுறப்ப தான் நமக்கு நவாம்ச பலன் பார்க்கணும், நாம் என்ன படிப்புக்கு என்ன பார்க்கணும், அந்த சமாச்சாரமெல்லாம் வரும். ஸோ படிப்புக்கு நான் முதல்லயே சொல்லிட்டேன், புதன் குரு வந்து கெட்டு போகக்கூடாது மெயினாக. அதுதான் நாலாம் அதிபதி கெட்டு போகக்கூடாது.
இப்போ கல்வி அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்பொழுது இந்த ஸ்கூலில் வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா? இப்போ நிறைய குழந்தைங்க வந்து படிப்பில் கவனம் செலுத்த மாட்டாங்க, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் அதில் வந்து நல்லா வளர்ந்து வருவாங்க. ஆனால் பேரண்ட்ஸ்க்கு வந்து படிப்பில் தான் வந்து கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது ரெண்டுக்கும் நடுவில் கஷ்டப்படுறது அந்த பசங்க தான். ஸோ அவங்களோட ஜாதக கட்டமெல்லாம் எப்படி இருக்கும் சார்? அவங்க படிப்பு சைடில் இன்ட்ரெஸ்ட் காட்டணுமா இல்லை எக்ஸ்ட்ரா கரிக்குலர்ஸில் வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டணுமா?
படிப்புக்கு காரகன்னு சொல்கிறது புதன். படிப்பு ஸ்தானாதிபதிங்கிறது வேறு. படிப்பு ஸ்தானாதிபதி யார் வேணாலும் இருக்கலாம். அந்த நாலாம் இடத்த அதிபதி எந்த ராசியோ அந்த ராசி அதிபதி தான் படிப்புக்கு அதிபதி. இந்த காரகனான புதன் இருக்கார் இல்லைங்களா, அவரு கூட சேரக்கூடிய கிரகங்கள் தான் இந்த படிப்பின் தன்மையை நிர்ணயிக்க போகுது. இப்போ இந்த புதன் சொல்லிட்டோம், இந்த புதனோட சூரியன் சேருது. புதனுக்கு சூரியன் நட்பு, சூரியனுக்கு புதன் நட்பு. சூரியன் யாருங்க? பிரபஞ்சத்துக்கு அவர் தான் தலைமை. அப்போ மேலாண்மை தன்மை உள்ளவர். இவர் படிக்க போகிறது பெரிய படிப்பு படிக்க போகிறாரு, ias, management, எம்பிஏவுக்கு மேலே என்ன இருந்தாலும் படிப்பார். படித்து விட்டு அதற்கேற்ற வேலையும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி புதனில் சூரியன் இருக்கிறப்ப ரொம்ப நல்லது. சரி சார், எல்லா 12 ராசிலையுமே புதன் சூரியன் வந்தாலும் அப்படி தானே? இன்னும் அந்த புதனுடைய வீட்டில் அந்த புதனும் சூரியனும் இருந்தாலும், புதன் சூரியன்னா மிதுனம் என்று கன்னி, சூரியனின் வீடான சிம்மத்தில் இருக்கலாம். சூரியனின் உச்ச வீடான மேஷத்தில் சூரியனும் புதனும் சேர்க்கை பெற்றிருந்தால் அது வந்து புத ஆதித்ய யோகம்னே சொல்கிறோம். ஒரு பெரிய ஸ்பெஷல் யோகமாகவே சொல்கிறோம், நிபுண யோகம்னு சொல்கிறோம். அவங்க எல்லாத்துலேயுமே பெரிய ஆளாக இருப்பாங்க. அதனால தான் அது தலைமை பண்பு, அந்த management டு கெப்பாசிட்டி இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப சர்வசாதாரணமாக வந்துடும். இந்த நாட்டாமை பண்ணுறான்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, சிலர் வந்து காலேஜ் டேஸ்லேயே அவன் தான் லீடராக இருப்பான். அவனுக்கெல்லாம் இந்த மாதிரி இருக்கும். ஸோ இது சூரியனோட சம்மந்தம். புதனுக்கு சந்திரன் சம்மந்தம் வருதுன்னு வச்சுக்கோங்க. புதனுக்கு சந்திரன் பகை. இந்த சந்திரன் ஆனால் கல்வின்னு வர்றப்ப பகைன்னு எதுவுமே கிடையாது. 9 கிரகங்களும் ஒன்றுக்கொன்று தொடர்பில் இருக்கும் பொழுது இதை பகை அப்படின்னு பிரித்து பார்க்க வேண்டியதில்லை. ஆனால் அதனுடைய தத்துவம் என்பது நமக்குள்ளார வேணும். அப்போ சந்திரன் வந்துருச்சுன்னா சந்திரனுடைய காரகத்துவம் நீர் காரகத்துவம். அப்போ இவர் வந்து நீர் சம்பந்தமான படிப்பு படிக்கலாம்.
ம். ஓகே.
சந்திரன் என்பது தண்ணி, தண்ணி எங்கே போகுதுங்க? பூமிக்குள்ளார இருக்குது. ஸோ போர் போடலாம், விவசாயம் பண்ணலாம், டைரி ப்ராடக்ட்ஸு, பால், மாட்டு தீவனம் எல்லாமே செய்யலாம். பண்ணையெல்லாம் வச்சு செய்கிறது, இந்த மாதிரி பண்ணலாம். இப்போ அந்த புதன் சந்திரனோட இன்னொரு கிரகம் செவ்வாய் சேர்ந்துன்னு வைங்க. செவ்வாய் is an engineer. அப்போ இவர் வந்து மரைன் engineer. இப்படி நாம் பிரிச்சுக்கிட்டு கொண்டு போகலாம். இப்போ சந்திரனை விட்டுடுங்க, அடுத்தது செவ்வாய், செவ்வாயே அடுத்தது வந்துருச்சு. அப்போ புதன் செவ்வாய்னா ஒன்று கொண்டு பகை. செவ்வாயின் காரகத்துவம் என்னவோ அதை எடுத்து படித்தான்னா இந்த பையன் சூப்பர். செவ்வாயோட காரகத்துவம் என்ன? இன்ஜினியரிங், பூமி. ஸோ இவன் எஸ்டேட் செய்யலாம், ரியல் எஸ்டேட் செய்யலாம், ஜியாலஜி படிக்கலாம், doctor உத்தியோகத்துக்கு படிக்கலாம், இந்த மாதிரி இன்ஜினியரிங் படிக்கலாம், நெருப்பு சம்மந்தமான தொழில், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங் படிக்கலாம். இந்த மாதிரி அந்த பகை கிரகத்தின் காரகத்துவம் என்ன குறிக்குதோ அதை எடுத்து செஞ்சானா success. அதை விட்டு விட்டு நான் புதனுக்கு வந்து நான் வந்து சனியை பார்க்குறேன் அல்லது சுக்கிரனை பார்க்குறேன்னு போய் எதாவது சினிமாவில் நடிக்க போகிறேன்னு போனான்னா Utter failure.
ம். ம்.
அதுதான் நாம் கவனிக்க வேண்டியது. பட் பெரும்பாலும் அந்த தசாபுத்திகள் அவனை வழி நடத்தும். அதுதான் முக்கியமான கவனிக்க வேண்டியதுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகம் என்ன தொடர்பில் வருதோ அதனுடைய காரகத்துவம், காரகத்துவம்னா நான் திரும்ப சொல்கிறேன், அது என்ன செயல்படுத்துவதற்கு அதிகாரம் பெற்றிருக்கிறதோ அந்த சம்பந்தமான கல்வியை இயற்கையாகவே அவனுக்கு வந்து பிரபஞ்சம் ஏற்படுத்தும்.
ரொம்ப சிறப்பாக வந்து இப்போ கல்வி அப்படின்னு ஒரு விஷயத்துல வந்து இப்போ ஜாதக கட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் இருந்தால், கிரக நிலைகள் இருந்தால் வந்து அந்த குழந்தைங்களோட படிப்பு விஷயம் எப்படி மேம்படும் அப்படின்னு சொல்லி ரொம்ப டீட்டெயில்டாக வந்து கொடுத்துருக்கீங்க சார். ஸோ அடுத்தடுத்த பதிவுகளில் இன்னும் நிறைய astrology சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் பேசலாம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.